எல்லோருக்கும் வணக்கம். விசேஷமாக எமது ஒரு மக்களுக்கு வணக்கம். கலைஞரின் கனவு இல்ல திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அரசாணை எண் எழுபது, இதை பற்றித்தான் இன்றைய காணொளி. இது ஒரு விழிப்புணர்வான காணொளி. காணொளிக்கு முன்பதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று வலிமை என்ற சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளே, நண்பர்களே, தங்களின் நண்பர்கள் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்க, பகிருங்க. புதிதாய் பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளே, நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தொடுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நாம் பதிவிடும் ஒவ்வொரு பதிவுகளும் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க பதிவுக்குள் கடந்து செல்வோம். கலைஞரின் கனவு இல்ல திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அரசாணை நிலை எண் எழுபது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். துறை நாள் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நோக்கம்: இத்திட்டத்தின் நோக்கம் குடிசைகளில் இருந்து குடிசையில் குடியிருந்து வரும் அனைத்து மக்களுக்கும் புதியதாக ஆர்சிசி கூரை உள்ள வீடுகள் கட்டுதல். குடிசைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மற்றும் கே வி வி டி மறு சர்வே பட்டியலில் தகுதியானவர்கள் என குறிப்பிடப்பட்டவர்கள். ஒரு கிராம ஊராட்சியில் மிக குறைவாக கே வி வி டி மறு சர்வே பட்டியலில் எவரும் இடம்பெறவில்லை எனில் புதிதாய் குடிசைகள் சர்வே, நியூ ஹட் சர்வே மற்றும் அனைவருக்கும் வீடு ஹவுசிங் ஃபார் ஆல் சர்வே பட்டியலில் உள்ள குடிசை வீட்டு பயனாளிகள் மட்டும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். தகுதியானவர்கள் சொந்தமான நிலம் பட்டா உள்ளவர்கள் மட்டும் இந்த இடத்தில் வீடு கட்ட தகுதியானவர்கள். அரசு புறம்போக்கு நிலத்தில் கட்டப்பட்டுள்ள குடிசை வீட்டுக்கு பதிலாக இந்த திட்டத்தில் வரும் வீடு கட்ட இயலாது. அரசு புறம்போக்கு இடம் ஆட்சேபனை அல்லது என வருவாய்த்துறையால் முறைப்பட்டு இருந்தால் ஏற்றுக்கொள்ளப்படலாம். தகுதியற்ற பயனாளிகள் வாடகை குடிசை வீட்டில் குடியிருப்பும் பவர்கள் தகுதியற்றவர்கள். வணிக நோக்கத்திற்காக விலங்குகளுக்காக பயன்படுத்தப்படும் குடிசைகள் தகுதியற்றவைகள். குடிசையில் ஒரு பகுதி ஆர்சிசி ஓடு ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டு உலோக தகட்டால் ஆனதாக இருந்தால் தகுதியற்றவைகள்.
உறவுகளே, ஒவ்வொரு மாட்ட ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எவ்வளோ வீடு, இந்த அரசாணை அனைத்துமே நம்முடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கூகுள் டிரைவில் இருக்குது. நீங்கள் எடுத்து பயன்பெறுங்கள். தகுதியற்ற பயனாளிகள் அரசு பணியாளர்கள், பகுதி நேரம், தொகுப்பு ஊதியம், தினக்கூலி பணியாளர்கள் தவிர உள்ளாட்சி பணியாளர்கள், பொது நிறுவன பணியாளர்கள், அரசாங்க உதவி பெறும் நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்கள், வாரியத்தில் பணிபுரியும் பணியாளர்கள் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர்கள் குடிசை வீடுகளில் குடியிருந்தாலும் தகுதியற்றவர்கள். பயனாளிகள் தேர்வு செய்யும் முறை. குடிசைகள் விவரம் சர்வே செய்த பட்டியலில் அந்த வெப்சைட் போட்டிருக்காங்க மற்றும் அடுத்த வெப்சைட்டும் இணையதள முகவரியில் பார்த்து கொள்ளலாம். அனைத்து வட்டார வளர்ச்சி அலுவலர் அந்த கிராம ஊராட்சி பயணி பயனாளிகள் தற்போதைய தகுதியினை அறிந்து உறுதி செய்திட கீழ்கண்ட நபர்கள் உறுப்பினர்கள் கொண்ட குழுவை அமைக்க வேண்டும். ஊராட்சி மன்ற தலைவர், உதவி பொறியாளர், ஒன்றிய பொறியாளர், மண்டல துணை வட்டாரச்சி வட்டார வளர்ச்சி அலுவலர், ஒன்றிய மேற்பார்வையாளர், கிராம ஊராட்சி வார்டு மெம்பர். வீட்டின் கட்டமைப்பு குறைந்தது முந்நூற்றி அறுபது சதுரடி. அதில் முந்நூறு சதுரடிக்கு ஆர்சிசி கூரையும் அறுபது சதுரடிக்கும் தீப்பிடிக்காத பொருட்களை கொண்டு பயனாளிகளின் விருப்பத்துக்கு கேற்ப கட்டப்பட வேண்டும். கூரை அல்லது ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டுகள் கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும். வீட்டின் அலகு தொகை, ஒரு வீட்டின் அலகு தொகை மூணு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சமாகும். ஒரு வீட்டின் மொத்த அலகு தொகை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ஒரு வீட்டிற்கு தொண்ணூறு மனித சக்தி நாட்களும் கழிப்பறைக்கு பத்து மனித சக்தி நாட்களும் அடங்கும். மேலும் இதில் கழிப்பறை கட்ட ரூபாய் பனிரெண்டாயிரம் இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படும். வீட்டின் பணி மேற்கொள்ளப்படும் விவரங்கள் அந்த ஊராட்சி ஒன்றியத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர் இத்திட்டத்தின் செயலாக்க பணியை ஒப்படைக்கப்படுகிறது.
முறையாக செயல்பட வேண்டும். ஒன்றிய மேற்பார்வையாளர் தயாரிக்க உதவி பொறியாளர் மேலப்பம் செய்யப்பட வேண்டும். உதவி செயற்பொறியாளர் வீட்டின் கட்டுமானம் தர தரம் கண்காணிக்கப்பட வேண்டும். பேஸ்மெண்ட்டும் ரூப்லாய் கம்ப்ளீ கம்ப்ளீலேஷன் ஆகிய மூன்று நிலைகளையும் பட்டியல்கள் தயாரிக்கப்பட வேண்டும். கட்டுமான பொருட்கள் சிமெண்ட் மற்றும் கம்பி துறை மூலம் வழங்கப்படும். பயனாளிகளுக்கு தொகை சிங்கிள் நோடல் அக்கவுண்ட் ஒற்றை முறை கணக்கு வழியாக வழங்கப்படும். நல்ல ஒரு தகவல். இதனுடைய விவரங்கள் அனைத்தும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் எடுத்து பயன்பெறுங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினருக்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இந்த குடிசை இல்லாதவர்கள் நிச்சயமாக இதில் பயன்பெற வாய்ப்பு உண்டு. மேலும் தொடர்ந்து நல்ல ஒரு பதிவுடன் வாழ்க வளமுடன்.